ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். எல்லா பதிவும் நீங்கள் பார்த்துருப்பேள்ப்பா. ஏன்னா தெய்வம் வந்துட்டு எப்போவுமே நேரில் வராது, யார் மூலியமாக தான் வந்து நமக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். அதாவது இப்போ அந்த கேளக்கியர் சித்தர் அது வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு நீங்கள் உண்மையாகவே காத்தால எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு 4 மணிக்கு 4:30 மணிக்கு அந்த மாதிரி நீங்கள் பண்ணினா மட்டுமே அவர் வருவார் அப்படின்னு சொல்லி இப்போ திருப்பி ரீசெண்டாக 2-3 வீடியோலாம் மாற்றி மாற்றி போட்டுட்டே நிறைய பேர் போட்டுட்டே இருந்தாங்க. அந்த மாதிரி நான் பண்ணினதுனால தான் எனக்கு நல்லது நடந்தது, வாழ்க்கையில் ஏதோ அற்புதங்கள் நடந்தது. எங்கள் ஆத்துக்கு அவர் பிரத்யட்சமாக வந்தார். நைட்டி போட்டுட்டு தயவு பண்ணி பண்ணாதீங்கோ, அப்படி பண்ணினா அவர் வரமாட்டார். அதனால கார்த்தால 5 மணிக்கு 4:30 மணிக்கு எழுந்தால் தான் வருவார், 5:30 மணிக்கு மேலே ஆனாலும் அவர் வரமாட்டார். அதே மாதிரி நீங்கள் ராத்திரி பண்ணினாலும் அவர் வருவார். நீங்கள் 10:45லேருந்து 11:15 பண்ணினா அவர் கண்டிப்பாக வருவார் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் சொன்னால் கண்டிப்பாக அற்புதங்கள் எல்லாம் நடக்கும் அப்படின்னு அவ சொன்னான். அப்போ அப்படி சின்ன பொண்ணாக தான் அந்த பொண்ணோட வாய்ஸ் ஆக்சுவலாக அந்த மாதிரி சொல்லின்னு இருக்கும்போது எத்தனையோ பேர் சொல்லியிருக்காளே, 48 நாள் நான் முழுமையாக இருந்துட்டேன், காத்தால எழுந்து வெள்ளத்தில் குளிச்சு நான் இந்த பூஜை நன்னா பண்ணிட்டேன், அவருடைய நாமாவை ஜபிச்சுக்கிட்டு இருக்கேன், ஆனால் இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு ஒன்றுமே நடக்கல மாமின்னு அழுதுருக்கா என்கிட்ட நிறைய பேர். ஸோ அவளுக்கெல்லாம் என்ன பதில் சொல்லன்னு தெரில. இல்லை இல்லை, இந்த மாதிரி தான் நான் முடிஞ்ச வரைக்கும் நம்பிக்கையை விட்டுறாதப்பா, நல்லது நடக்கும் அப்படின்னு தான் சொல்லின்னு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி டம்ளரில் வெள்ளத்தை வச்சு விளக்கேற்றுங்கோ இந்த மாதிரி சொன்னால் அவளும் இதே மாதிரி தான் நிறையா பேர் இப்படி தான் பண்ணி எனக்கு ஃபோட்டோவும் அமைச்சிருக்கா, மாமி இந்த மாதிரி தான் நம்ம ஆத்துல பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் ஏன் இவாளுக்கு நடக்கலை? மேபி அது கிரகப்பிழையா, அவ பண்ணின பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அவர் வருவாரா, அதுவும் தெரியலை. ஆனால் கண்டிப்பான முறையில் அவர் நீ கார்த்தால எழுந்து 5 நாள் 6வது நாளைக்கே ஒரு சில பேருக்குலாம் நல்லது நடந்துடுத்து அப்படின்னு சொல்கிறா. ஒரு சில பேருக்கு 10 நாள் கூட யாரெல்லாம் நல்லது நடந்துடுத்து அப்படின்னு சொல்கிறா. ஒரு சில பேருக்கு ஃபஸ்ட்டு டே நான் நினச்ச அன்னைக்கே எனக்கு நல்லது நடந்தது அப்படின்னு சொல்கிறா. ஸோ எல்லாருக்காகவுமே முருகப்பெருமான் வந்தால் ரொம்ப நல்லது அப்படிங்கிறா. இந்த ஒரு ஸ்லோகத்தை திருப்பி நான் சொல்கிறேன், இதை நீங்கள் சொல்லுங்க. இவர் இதை சொல்லியாச்சுன்னா இவரும் முருகப்பெருமானும் சேர்ந்து ஆத்துக்கு வந்துடுவார் அப்படிங்கிறா. இந்த ஸ்லோகம் தான் அது. ஓம் நமோ பகவதே சுப்பிரமணியாய சண்முகாய மகாத்மனே சர்வ சத்ரு சம்ஹாரா காரணாய குஹாய மகாபல பராக்மாராய வீராய சூராய பக்தாய மகாபலாய பக்தாய பக்த பரிபாலனாய தனாய தனேஸ்வராய மம சர்வபீஷ்டம் பிரயச்ச பிரயச்ச ஸ்வாஹா. ஓம் சுப்பிரமணிய தேவதாய நமஹ. இதை நீங்கள் திரும்பி திரும்பி எவ்வளோ தூரம் சொல்ல முடியுமோ அவ்வளோ தூரம் சொல்லுங்க. ஆனால் இது சொன்னால் கண்டிப்பாக 2 பேருமே ஆற்றுக்கு வருவா, நம்பிக்கையாக சொல்லுங்க.